ஹாய்ங்க, welcome to Sankar SPK channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஈரல் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம், ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. ஸோ கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதில் நிறைய இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது, அதுக்கப்புறம் புரதச்சத்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ரத்தம் இல்லாதவங்க இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட ஹீமோகுளோபின் அளவை வந்து ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க ஃபஸ்ட் அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். நான் வந்து அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் வரமல்லி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா 10 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி 1/4 கிலோ ஈரல் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். மசாலா பவுடர் இதை ஃபஸ்ட் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். ஒரு பேனில் சிம்மில் வச்சுக்கோங்க. இது ரொம்ப கறியிடக்கூடாது, அப்புறம் நமக்கு டேஸ்ட்டு போயிடும். நல்லா அரோமா ஸ்மெல் வரும்போது இதை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். அது வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விடலாம். இதை நம்ம மசாலா பவுடர் எதுவுமே இதில் சேர்க்க போகிறது இல்லைங்க. இதை தான் நம்ம அரைச்சி நம்ம சேர்க்க போகிறோம். சில்லி பவுட்ரு மட்டும் நம்ம லைட்டாக சேர்த்துக்குவோம். சில்லி பவுட்ரு கூட இதையும் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கருக விட்டுறாதீங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். அரோமா ஸ்மெல்லுமே ரொம்ப சூப்பராக வருது. இப்போ நம்ம அதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துட வேண்டியது இந்த மாதிரி பவுடராக. இப்போ நம்ம ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எண்ணெய் சூடானவுடனே கொஞ்சமாக சோம்பு, ஒரு சின்ன பட்டை அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ நம்ம இதில் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா எல்லா குழம்புக்குமே எல்லா கிரேவிக்குமே டேஸ்ட் வந்து ரொம்ப எடுத்து கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி அதனால் சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்து செய்யுங்க, குழம்புமே ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் எவ்வளோ அளவுக்கு நம்ம வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட 2 பச்சை மிளகாவும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் ஒரு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் சேர்த்துட்டேன். அதை நான் ஒழுங்காக வீடியோ எடுக்கலை. அதையும் சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிருச்சு. நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு.
இப்போ நம்ம அந்த லிவரை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இதுலேருந்தே தண்ணி வரும் ஈரல்லேருந்து. ஸோ அதனால் தண்ணி வேணும்னா ஊற்றிக்கலாம், வேணான்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வைக்கலாம். இது வதங்க வதங்க இதோட சைஸ் வந்து ரொம்ப குட்டியாயிரும். நல்லா ஒரு வாட்டி நல்லா ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம் இதை நம்ம. நான் வந்து இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன், ஏன்னா அடி பிடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். இதை ஃபஸ்ட் நம்ம மூடி போட்டு வேக வைக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா சுருங்கி வந்துருச்சு. இது கூட நம்ம இப்போ வந்து உப்பு, கொஞ்சமாக சில்லி பவுட்ரு சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது இன்னும் நல்லா வேகணும். ஸோ ஒரு வாட்டி அப்பப்போ ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். இப்போ பாருங்கள், ஈரல் கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம அரைச்சி வச்சு அந்த பவுடரை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இப்போ செக் பண்ணி பார்த்துக்கோங்க உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. தேவைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வெந்தால் போதும், நம்மளோட கிரேவி ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, ஈரல் கிரேவி ரெடின்னு சொல்லலாம். கண்டிப்பாக இதை எடுத்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் உண்மையாகவே சூப்பராகும் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா. இப்போ ஃபைனலாக மல்லித்தழை தூவி நம்ம இதை சர்வ் பண்ண வேண்டியதான். இது ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, டேஸ்டியான ஈரல் கிரேவி ரெடி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.